ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு வந்து கேப்டனுக்கான ஒரு இது, ஓகேங்களா, ஒரு போட்டி. ஓகே, யார் கேப்டன் வைக்க போகிறாங்கன்னா சபரி, திவ்யா மற்றும் வந்து நம்ம பார்வதி, 3 பேர் தான் வந்து இந்த வாரத்துக்கான கேப்டனுக்கு தகுதி வந்தவங்க, ஓகேங்களா. ஸோ இவங்க 3 பேருமே வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காரு பிக் பாஸ். அந்த டாஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு கோடு கிழிச்சிருக்கும். ஸோ அந்த பக்கம் வந்து சபரி, இந்த பக்கம் வந்து திவ்யா, இந்த பக்கம் வந்து பார்வதி, 3 பேர் நிற்பாங்க. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து பிக் பாஸ் ஒரு 4 பாட்டில் கொடுப்பாரு. நடுவில் வந்து அந்த முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, அந்த நடுவில் வந்து ஒரு 4 பாட்டில் வைப்பார். அந்த 4 பாட்டிலுமே வந்து ஸோ யார் வந்து 3 நிமிஷம் டைம், யார் வந்து 2 பாட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க, 2 பாட்டில் வச்சுருக்கணும், மொத்தம் வந்து 4 பாட்டில் இல்லை. ஸோ ஆளுக்கு ஒரு பாட்டில் கூட பேலன்ஸ் ஒரு பாட்டில், அந்த ஒரு பாட்டில் வந்து யார் கடைசி வரைக்கும் வச்சுருக்காங்க, 3 நிமிஷத்துலேருந்து யார் முடிக்கிறாங்களோ, இதுதான் வந்து பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க். ஸோ கோர்ட்டுக்குள்ளே வரக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இது இருக்குல்ல, அந்த வாட்டர் பாட்டில் மாதிரி பாட்டில் இருக்குது, அந்த பாட்டில் வந்து தொடக்கூடாது. டிஃபெண்ட் பண்ணலாம், தடுக்கலாம், இப்படி இப்படி இப்படிலாம் தடுக்கலாம். பட் வந்து யாரும் அதை கையில் பிடிக்கக்கூடாது. இன்னொரு நபர் கையில் இருக்கும்போது நீங்கள் பிடுங்கக்கூடாது. ஸோ இது மாதிரி சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தார் பிக் பாஸ், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும்பொழுது ஒரு ரவுண்ட் வச்சு முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு ரவுண்டில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பார்வதி இருக்காங்களா, ஸோ பார்வதி அவங்களுக்கு வந்து இவங்க போயிட்டு சபரி வந்து டிஃபெண்ட் பண்ண போயிட்டாங்க. டிஃபெண்ட் பண்ணும்போது அந்த பாட்டில் வந்து உன் பாட்டில் மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்காக கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். பட்ல வந்து பிக் பாஸ் ஏன் பாட்டிலாக கொடுத்தாங்க, ஒரு வேளை பிளாஸ்டிக்காக கூட கொடுத்துருக்கலாம். இந்த டாஸ்க் வந்து வேறு, ஓகேங்களா. ஜஸ்ட் அங்கே வைக்கிறது தான் டாஸ்க், வந்து டிஃபெண்ட் பண்ணுறது தான் டாஸ்க். அதனால் வந்து ஒரு நார்மல் வாட்டர் பாட்டிலாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் பாட்டிலாக கொடுத்தால இவர் சபரி எடுக்கும்போது நம்ம பார்வதி அவங்கள டப்புன்னு மேலே பட்டு ஒரே பெருசாக முட்டை மாதிரி வீங்கிச்சு. முட்டை மாதிரி வீங்கி அவங்க அழுது ரொம்ப நேரம் வந்து அவங்க வந்து கண்ணு போயிடுச்சு அதுன்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் அழுது அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கான ஐஸ் க்யூப்ஸ் இருக்குல்ல, ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சபரி சொன்னார், நான் வந்து இது ஒரு கேமாக தான் விளையாடினேன், வேணுன்ட்டு எதுவுமே பண்ணல. ஸோ இது வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் நடந்த ஒரு விஷயன்ற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தார். இதெல்லாம் பேசும்போது எல்லாருமே அந்த கேம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஜட்ஜஸாக வந்து 2 பேரும் போட்டிருந்தாங்க, கனி மற்றும் சாண்ட்ரா. இவங்க 2 பேர் தான் ஜட்ஜாக இருந்தாங்க. இவங்க 2 பேரும் வந்து இது எப்படி நடக்குது என்னன்னு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தில் வந்து சபரி வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்டாண்ட் எடுத்திருந்தார், நான் வந்து வேணும்னு பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ பாரு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து டாக்டர் வராங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கூலாகி ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சிட்ட பிறகு மறுபடியும் பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, இந்த டாஸ்க் வந்து சரியாக விளையாடல, ஸோ ப்ராப்பராக போகலன்ற மாதிரி வந்து அக்யூசேஷன் பார்வதி வச்சுருந்தாங்க, இது மாதிரிலாம் சரியாக இல்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் என்ன போகிற செகண்ட் ரவுண்டு. ஸோ இந்த மாதிரி இந்த பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் செகண்ட் டாஸ்க்கெல்லாம் வச்சதில்லை. செகண்ட் டைம் எல்லாம் ஒரே டாஸ்க் வச்சு முடிச்சிருவாங்க. செகண்ட் டைம் டாஸ்க் வச்சாங்க. செகண்ட் டைம் டாஸ்க்குள்ளேயுமே வந்து மறுபடியும் வந்து நம்ம பார்வதி வந்து கண்ணு வீங்கி அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. வந்த பிறகு வந்து அவங்க டாஸ்க் வந்து அப்போ கூட விளையாடுறேன்னு சொன்னாங்க. பார்வதி என்ன சொன்னால், நான் இந்த டாஸ்க் எப்படியோ விளையாடுவேன், ஸோ கண்ணெல்லாம் வீங்கினா கூட பரவாயில்ல நான் விளையாடுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நின்னாங்க. மறுபடியும் வந்து நின்றுட்டு அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவாங்க, அந்த செகண்டுக்குள்ளே வந்து திவ்யா அப்படி போய் சபரியை கேட்ச் பண்ணும்போது டக்குனு போய் பாட்டில் வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு போய் நிறைய ஃபவுல் கேம் விளையாட்டாங்க பார்வதி. ஓகேங்களா, நிறைய ஃபவுல் கேம் விளையாட்டாங்க. அது பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் ரெண்டு பேரும் கிட்ட வந்து பிடிப்பாங்க. அதை வந்து நம்ம கனி கத்திட்டே இருப்பாங்க, பிடிக்கூடாது பிடிக்கூடாது பிடிக்கலாம் பயமாக கத்திட்டு இருப்பாங்க. பட் அது கத்துனதுக்கு அப்புறமே பார்வதி பிடிச்சிருப்பாங்க. ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் தேர்ட் ரவுண்ட் வச்சாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா வந்து கெமி ஒருத்தங்க இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. சபரி கூட வந்து இந்த மாதிரி வந்து காலில் லாக் பண்ணி, பார்வதி வந்து காலில் லாக் பண்ணிருக்காங்க பாட்டில், இதே மாதிரி சபரியும் வந்து லாக் பண்ணாருன்ற மாதிரி வந்து கெமி ஒரு விஷயத்த கொண்டு வந்து மறுபடியும் வந்து அது இன்னொரு கேம் கொண்டு வந்து ஆடி அதுக்கப்புறம் ஃபைனலில் தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம பார்வதி மற்றும் வந்து சபரி தான் ரெண்டு பேரும் தான் டஃப் ஆயிடுச்சு. ஸோ பார்வதி வந்து விடவே இல்லை, கிட்ட போய் சபரி கிட்ட போயிட்டு நின்றுட்டு அந்த பாட்டில் எடுக்க உள்ள முயற்சி எடுத்தாங்க. ஸோ அவர் வந்து காலில் வந்து தெரியாமல் பட்டுச்சா வேணும்னு பண்ணாரான்னு தெரியல. ஸோ காலில் வந்து நம்ம பார்வதி காலை வச்சுட்டே இருந்தார். அவங்க வந்து திட்டின்னு இருந்தாங்க, டேய் காலில் வந்து அறிவு இல்லாதவன் அது இதுன்னு பயமாக திட்டிருந்தாங்க. அவங்கள சொல்லவே தேவையில்ல, அள்ளி தூக்குவாங்க. அந்த மாதிரி திட்டினே இருக்கும்போது பார்வதி ரெண்டு வாட்டி வந்து டிஃபன் பண்ணி தள்ளி விட்டார். பார்வதி ஒரு அசிங்கமான வார்த்தைலாம் சொல்லிட்டாங்க. அதனால் சபரி இன்னும் ரொம்ப கோவம் வந்து பார்வதியை தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டு இப்படி தள்ளி விட்டுருவாரு. இப்படி தள்ளி விட்டோன்னே போயிட்டு சாண்ட்ரா கனி அவங்க காலில் போய் விழுந்துருவாங்க. விழுந்த பிறகு இவங்க அந்த வார்த்தை சொன்னதால் அவர் ரொம்ப எமோஷன் ஆகிட்டார். ஸோ ஒரு பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசினாங்க, ரொம்ப எமோஷன் ஆகிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அதுக்கு மேலே வந்து அதுக்கப்புறமா வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல. பார்வதி ரொம்ப அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மறுபடியும் அந்த கண்ணு அடிபட்டிருக்கு. நம்ம ப்ரொமோல காலைல காட்டியிருப்பாங்க. ஸோ இவர் தள்ளனால அடிபட்டுச்சுன்னு, அது பட் தள்ளனால அடிப்படல, ஸோ பாட்டில் எடுத்ததால அடிபட்டுச்சு. அதனால் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கிளாஷ் ஆயிடுச்சு. இவங்க நிறைய பேட் வேர்ட்ஸ் பேச இது பண்ணிட்டாங்க. அப்போ ஃபைனலாக வந்து நம்ம சபரி அவர்களை வின்னுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் எனக்கு என்ன ஒரு கருத்துன்னா வந்து இங்கே வந்து பிரவீன் இருக்கார்ல, பிரவீன் கிடையாது, ஸோ பிரவீன் அது விக்ரம் இருக்கார்ல, விக்ரம் வந்து இந்த கேம் பற்றி வந்து இது ஃபவுலு, இது தப்பு, இது வந்து இது தப்புன்றலாம் வந்து அங்கேருந்து கத்திட்டு இருந்ததால கத்தவே கூடாதுன்றது என்னோட கருத்து. ஆடியன்ஸ் வெளில வந்தீங்களா உட்காந்தீங்களா அதோட விட்டுடணும், ஓகேங்களா. ஸோ அதோட விட்டுட்டு சைலண்ட்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து எஃப்ஜே ஒரு பக்கம், வினோத் ஒரு பக்கம், இவங்க எல்லாமே பயங்கரமாக கத்திட்டே இருந்தாங்க. கத்திட்டே இருந்துட்டு ஸோ பார்வதி பண்ணதான் தப்பு, நீ வெளில போயிடு வெளில போயிடலாம் வந்து கத்தக்கூடாதுன்றதான் விஷயம். பார்வதி சொன்னாங்க, நீங்களாம் இதை பற்றிலாம் கத்தாதீங்க, ஜட்ஜு ரெண்டு பேருக்கு அவங்க பேசுவாங்க, நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ரொம்ப கரெக்டாக தான் பேசுனாங்க. ஸோ ஜட்ஜு தான் வந்து டிசிஷன் எடுக்கணும். ஸோ திவ்யா கூட ரெண்டு இடத்துல சொல்லுவாங்க, பார்வதி வந்து கோட்டை விட்டு உள்ளே வந்துட்டாங்க, அவங்கள வந்து கேமை விட்டு எடுத்துருங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து அவங்க டீமுக்குள்ளே விளையாடுறவங்கள பேசலாம், ப்ளஸ் ஜட்ஜு பேசலாம். பட் தேவையில்லாத நபர்கள்லாம் பேசக்கூடாது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலான்னு பார்த்தீங்கன்னா சபரிகள் வெற்றி பெற்றார். சபரிகள் வெற்றி பெற்று வந்து பயங்கரமாக ஆ ஓ குதிச்சுட்டே இருந்தார். ஆனால் இந்த பார்வதி அவங்களை வந்து உண்மையில ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. ஒரு அடிபட்டு மறுபடியும் கேம் போகிறதெல்லாம் உண்மையாக பெரிய விஷயம். அவங்க என்ன பண்ணாங்க, என்னால் முடிஞ்செல்லாம் முயற்சி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வந்திருந்தாங்க.
ஸோ திவ்யா ஒரு வார்த்தை விட்டாங்க நடுவில். ஸோ திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, பார்வதிக்கு வந்து நான் வந்தால் கூட பிரச்சனை கிடையாது, சபரி வந்து இந்த கேப்டன்சி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். ஸோ பார்வதிக்கு வந்து சபரி வந்து சுத்தமாக பிடிக்காது, சபரியும் பார்வதியும் சுத்தமாக பிடிக்காது. ஸோ நம்ம பிக் பாஸ் ஸ்டார்டிங்லேருந்து நடந்து தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ பார்வதி மேலே தவறா இல்லை சபரி மேலே தவறா, உங்களோட சப்போர்ட் யாருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ண. பாரதிய சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.